சென்னையின் புறநகரில் இருக்கும் ஒரு நடுத்தர வர்க்க குடியிருப்பு. அங்கேதான் அரவிந்த் வாழ்ந்து கொண்டிருந்தான். அரவிந்த் ஒரு திறமையான நபர், புத்திசாலி, வேலை தெரிந்தவன். ஆனால் அவன் பேசும் வார்த்தைகள்தான் அவனுடைய மிகப்பெரிய குறை. நேர்மையா சொல்றேன், உண்மையைச் சொன்னா கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு நடிக்க தெரியாது. இவையெல்லாம் அவன் அடிக்கடி சொல்லும் வசனங்கள். ஆனால் அவன் உண்மை என்ற பேரில் பேசும் வார்த்தைகள் பலர் மனதில் ஆழமான காயங்களை உருவாக்கின. அரவிந்தின் அம்மா மீனாட்சி. அவள் அவனுக்காக வாழ்ந்தவள், அவனுக்காக கனவு கண்டவள். ஆனால் அவளிடம் கூட அவன் மென்மையாக பேசுவதில்லை. ஒரு நாள் காலை, அரவிந்த், இன்னும் எத்தனை நாள் வெளியிலிருந்து சாப்பிட போற? வீட்டுச் சாப்பாடு நல்லா இருக்குமே? அவன் சிரித்தே பதில் சொன்னான். அம்மா, உங்க காலத்துச் சாப்பாடு இப்போ யாருக்கும் பிடிக்காது. இப்போ மாடர்ன் வேர்ல்ட், அண்டர்ஸ்டாண்ட்? அம்மா பேசாமல் சமையலறைக்குள் போனாள். அவள் கண்களில் தெரிந்த கண்ணீர் அரவிந்துக்கு தெரியவில்லை. அரவிந்துக்கு நண்பர்கள் நிறைய, ஆனால் உண்மையான நண்பர்கள் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போனார்கள். அவன் நண்பன் சுரேஷ் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் ஒரு சிறிய கடையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அரவிந்த் சிரித்துக் கொண்டு சொன்னான். டேய் சுரேஷ், இன்னும் அந்த பெட்டி ஜாப்லே தான் இருக்கியா? லைஃப்ல முன்னேறணும்னு ஆசையே இல்லையா? எல்லோரும் சிரித்தார்கள். சுரேஷும் சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பு மனம் புண்பட்ட சிரிப்பு. அன்றிலிருந்து சுரேஷ் மெதுவாக விலக ஆரம்பித்தான். அரவிந்த் ஒரு ஐடி கம்பெனியில டீம் லீடு. வேலையில் அவன் சிறந்தவன். ஆனால் அவன் பேசும் விதம், இதுக்கெல்லாம் உனக்கு பேசிக் சென்ஸ் கூட இல்லையா? இவ்வளவு சிம்பிள் விஷயமா புரியாதா? உன்னால இதை செய்ய முடியாது. அவன் சொன்னது உண்மையா இருக்கலாம். ஆனால் சொன்ன விதம் மனிதர்களை உடைக்கும் விதம். அவன் டீம்ல யாரும் அவனை மனதார விரும்பவில்லை. அவன் சக்சஸை மதித்தார்கள், ஆனால் அவனை அல்ல. ஒரு நாள் இரவு மழை. அரவிந்த் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். மொபைலில் பேசிக்கொண்டே கவனம் இல்லாமல் வண்டி ஓட்டினான். ஒரு நொடி, ஒரு சத்தம், ஒரு இருள், விபத்து. அவன் கண் விழித்த போது ஒரு அரசு மருத்துவமனை. அவன் கால் எலும்பு முறிந்திருந்தது. பேச முடியாத அளவுக்கு வலி. டாக்டர் சொன்னார், அவருக்கு பிசிக்கல் இன்ஜுரி மட்டும் இல்ல, ஷாக்ல ஸ்பீச் டெம்பரரிலி அஃபெக்ட் ஆகியிருக்கு. சில நாட்கள் பேச முடியாது. அரவிந்த் பேச முடியாமல் போனான். அந்த நாட்கள்தான் அவன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடமாக மாறின. அவன் பேச முடியாத நிலையில் இருந்தபோது மற்றவர்களின் வார்த்தைகளை கவனமாக கேட்க ஆரம்பித்தான். அம்மா அவன் அருகில் உட்கார்ந்து மெதுவாக பேசினாள். என்னடா, நீ பேசுறதுக்கு முன்னாடி நானே உன்னோட குரலை கேட்டு பயந்திருக்கேன். ஆனா இப்போ நீ பேசாம இருக்கிறது கூட எனக்கு கஷ்டமா இருக்கு. அவன் கண்களில் கண்ணீர். ஒரு நாள் நர்ஸ் பேசிக் கொண்டிருந்தாள். இந்த பேஷண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாராம். எல்லாரையும் ஹர்ட் பண்ணி பேசுவாராம். ஆனா இப்ப பாருங்க, வார்த்தை இல்லாமே எவ்வளவு அமைதியா இருக்கார். அந்த வார்த்தைகள் அரவிந்தின் உள்ளத்தை குத்தின. பல நாட்களுக்குப் பிறகு சுரேஷ் வந்தான். அவன் எதுவும் பேசவில்லை. ஒரு சிரிப்பு மட்டும். அரவிந்த் எழுதிக் காட்டினான். சாரிடா, சுரேஷ் பதில் எழுதினான். நீ பேசாத இந்த நாட்கள் தான் நான் உன்னை அதிகமா புரிஞ்சுக்கிட்டேன். அரவிந்த் புரிந்து கொண்டான். கத்தி காயமாறும், ஆனால் வார்த்தை காயம் சில நேரம் வாழ்நாள் முழுக்க ஆறாது. அவன் பேச முடியாத நாட்களில் மற்றவர்களின் மனவலிகளை உணர ஆரம்பித்தான். சில வாரங்களுக்குப் பிறகு டாக்டர் சிரித்துக்கொண்டு சொன்னார், You can speak now, slowly. Aravind முதலில் பேசிய வார்த்தை, அம்மா. அம்மா அழுதாள். அந்த ஒரு வார்த்தை அவள் வாழ்நாள் முழுக்க நினைவில் வைத்துக் கொண்டாள். அரவிந்த் மாறினான். அவன் இனிமேல் பேசும் முன் யோசித்தான். இது உண்மையா? இது அவசியமா? இது மற்றவரை காயப்படுத்துமா? இந்த மூன்று கேள்விகள். டீம் மீட்டிங்ல அவன் சொன்னான், மிஸ்டேக்ஸ் எல்லாருக்கும் வரும். நாம கத்தினா சொல்யூஷன் வராது. சேர்ந்து சரி பண்ணலாம். அந்த நாள் அவன் டீம் அவனை மனசார பாராட்டியது. இந்த கதையின் முடிவில் அரவிந்த் சொன்ன வார்த்தைகள், நான் முன்னாடி பேசினேன், ஆனா யாரையும் கேட்கல. இப்போ கேட்க கத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் தான் பேசுறேன். வார்த்தைகள் வாளை போல. சரியாக பயன்படுத்தினால் பாதுகாப்பு, தவறாக பயன்படுத்தினால் அழிவு. பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. ஏனென்றால் ஒரு மனிதனின் மனம் நாம் நினைப்பதை விட மிகவும் மென்மையானது.